ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு ஒரு சின்ன ஸ்டோரி தான். ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் வசனம் பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து அந்த இருபத்தி ஆறாம் வசனம் வரைக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு கதை இருக்குது. உண்மையான கதை இல்லை, சம்பவம், உண்மையாக நடந்த சம்பவம் பிள்ளைங்களா. அப்போது எலியா என்ன பண்ணுறாருன்னா, எலியா சகல ஜனங்களையும் ஜனங்கள் அண்டைக்கு வந்து, நீங்கள் எம்மாத்திரம் இரண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடப்பீர்கள்? கர்த்தர் தெய்வமானால் அவரை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வமானால் அவரை பின்பற்றுங்கள் என்றான். ஜனங்கள் பிரதி உத்தரமாக அவன் அவருக்கு ஒன்றும் சொல்லவில்லை. உண்மையான விஷயம். நாம கூட இயற்கை சூரியனை வணங்குவோம், காற்றை வணங்குவோம், கடலை வணங்குவோம், இயற்கையெல்லாம் வணங்கிட்டு இருப்போம். இதை வணங்கக்கூடாது பிள்ளைங்களா, ரசிக்கணும், அதை அழிக்காமல் பார்த்துக்கணும். கடவுள் படைச்சது, அதை படைத்தவர், இதை இவ்வளோ நேர்த்தியாக படைத்த அவரை நாம் என்ன பண்ணணும்? வணங்கணுமே தவிர இவங்களெல்லாம் இயற்கையோ இயற்கைக்கு மாறான எதையும் நம்ம செயற்கையோ வணங்கக்கூடாது. அவர் சொல்கிறாரு, இங்கே பாரு மக்களே, நீங்கள் என்ன பண்ணுங்க, யார் உண்மையான தெய்வம்னு உங்களுக்கு தெரியுதோ, இதுவா இதுவா, இவரா இந்த பாகாலா அப்படின்னு இரண்டு நினைவுகளாக குந்தி குந்தி அதையே யோசிச்சுட்டு இருப்போம். இப்படி போகலாமா இப்படி வரலாமா, இந்த இரண்டு சிந்தனைகள் நமக்கு இருக்கவே கூடாது பிள்ளைங்களா. ஆண்டவர் மாத்திரம்தான். பாரேன், அவர் ஒரே ஒரு தீர்க்கதரிசி தான். ஆனால் பாகால் உண்மையான நம்புறவங்க நானூற்றி ஐம்பது பேராம். அவங்க நானூற்றி ஐம்பது பேரும் எதிர்க்க நிற்கிறாங்க. இந்த பக்கம் எலியா ஒரு தீர்க்கதரிசி மட்டும்தான் நிற்கிறாரு. இவர் என்ன பண்ணுறாரு, ரெண்டு காளைகளை வெட்டி துண்டு துண்டு துண்டாக வெட்டி அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டி அது மேலே நிறைய தண்ணியை ஊற்றி ரெடியாக நிற்கிறாரு. அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த நானூற்றி ஐம்பது பேரும் பாகால் தான் உண்மையான கடவுள்னு சொல்லிட்டு அவங்க அதே மாதிரி நிறைய காளைகளை வெட்டி அது மேலே நெருப்பு எல்லாத்தையும் போட்டு அப்படியே வச்சுட்டு ரெடியாக இருக்காங்க. இப்போ அவர் என்ன சொல்கிறார், எலியா, உங்கள் தெய்வத்தை நோக்கி அதை பட்சிக்கும்படியாய், அதாவது அந்த அவங்க படைக்கிற அந்த காணிக்கை ஏற்றுக்கும்படியாக நீங்கள் சொல்லுங்கள், என்னுடைய ஆண்டவரை நோக்கி நான் கூக்குரல் இடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, ஆண்டவரை நோக்கி என்ன, நீங்கள் உங்கள் தேவனுடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுங்கள், நான் கர்த்தருடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுவேன், அப்பொழுது அக்னி அக்னியினால் உத்தரவு அருளும் தெய்வமே தெய்வம் என்றார். அதற்கு ஜனங்கள் எல்லாரும் இது நல்ல வார்த்தை என்றார்கள். பாருங்களேன், எவ்வளோ உண்மையான கடவுள் நம்ம கூட இருக்காரு. அதை மறந்துட்டு எலியா சொல்றதையும் கேட்காம அந்த ஜனங்கள்லாம் பாகாலை நோக்கி என்ன பண்றாங்க, பயங்கரமா வேண்டுறாங்க. இதுவா பிள்ளைங்களா உண்மையான தெய்வம்? பார்த்துக்குங்க சரியா. இப்படிலாம் இல்லாதபடி உண்மையான தெய்வம் நம்ம ஆண்டவர் தான் நினைக்கணும். பாய் குட்டி.